தமிழ் சமூகம் வந்து என்னதான் வந்து ஒரு பண்பட்ட சமூகம் அல்லது பழம்பெருமைகள் வாழ்ந்த ஒரு சமூகம் அப்படின்னு நம்ம வந்து மார்த்தட்டி கொண்டாலும், இன்னுமே இந்த சமூகம் வந்து ஒரு ஆணாதிக்க சமுதாய பின்னணியில் தான் இருக்குன்றது நம்ம எல்லாருமே வந்து ஒவ்வொரு நாளும் உணர்ந்துட்டு இருக்கோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இது. அதாவது பாதிக்கப்பட்ட பெண் வந்து ஒன்று தன்னுடைய உயிரை தியாகம் செய்யணும். ஒன்று இந்த சமூகத்திலேயே தான் காதல் செய்யலைன்னா, காதலை ஒத்துக்கலைன்னா ஆசிட் அடிக்கிற சமூகமும் இதே சமூகம் தான். அப்போது ஆசிட் அடித்து செத்து போனால் அந்த பொண்ணை தியாகியாக வந்து இவங்க வந்து நிறுத்தி மிகப்பெரிய அஞ்சலி செலுத்துகிற நிகழ்வுகளையும் பார்க்குறோம். இல்லை ஒரு பெண்ணை வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சு அந்த பொண்ணு செத்துருக்கணும். அது சர்வைவ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, நீ ஏம்மா அந்த நேரத்துக்கு அங்கே போன, நீ எந்த மாதிரி உடை அணிந்திருந்த, உனக்கு ஏன் பசங்க கூட நட்பு, 11 மணிக்கு மேலே என்ன வேலை, 10 மணிக்கு மேலே என்ன வேலைன்னு கேட்குற இதே சமூகம் தான். ஒரு பொண்ணு ஒரு சாதி வெறி பிடித்த ஒரு வீட்டில் வந்து வாழ்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே இந்த கொலைக்கு வந்து உடந்தைன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு படித்த எஜுகேட்டட் எஸ்ஐன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே தாய் தந்தை ரெண்டு பேருமே எஸ்ஐ. அப்போது தம்பியும் ஒரு சாதி வெறியனாக இருக்கிறான். இந்த மாதிரி ஒரு குடும்ப பின்புலத்திலேருந்து வந்த பெண் எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாயிருப்பா அல்லது எந்த அளவுக்கு மிரட்டப்பட்டிருப்பான்னு தான் நம்ம பார்க்கணும். முதலாவது, எந்த ஒரு நிகழ்வுகளுமே வெறும் செய்தியின் அடிப்படையிலையோ அல்லது அதன் உண்மைத்தன்மையை வந்து ஆராயாமல் பேசுவதற்குல அதுவே வந்து இந்த சமூகத்தை வந்து சோஷியல் மீடியாவோட சாபம் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த பெண்ணுடைய ஸ்டேட்மெண்ட்டுமே ஒரு சின்ன பிட்டு தினமலர்ன்ற அந்த செய்தி எவ்வளோ ஆத்தென்டிக்கான செய்தி இல்லை வெரிஃபைடான நியூஸ் எதுவுமே யாருமே பார்க்கல.